அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் இருபது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று புதன்கிழமை, உத்திரட்டாதி நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்குண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரயம் தென்படுகிறது. ஒரு மங்கள காரியம் உங்கள் வீட்டிலோ உங்கள் சொந்தங்களிலோ இன்று நடக்கலாம். நீங்களும் பங்கு பெறுவீர்கள், மகிழ்வீர்கள். மொத்தத்தில் இந்த நாள் சுப விரயம், சுபம் நடக்கும் நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி, நல்லது கெட்டது எதையும் காட்டவில்லை. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதிலே உற்சாகம் தோன்றும் நாள். அது தோன்றுவதற்கு காரணம் எதிர்பார்த்ததை விட ஒரு நல்வரவு, அது பணமாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் வந்து சேர்வதால் இது நடக்கும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லது கெட்டது, வெற்றி தோல்வி எதையும் காட்டவில்லை. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்தது எதிர்பார்த்தது போல் கிடைக்கவில்லை. ஒரு கட்டத்திற்கு பின் நம் கையை கடிக்காமல் இருந்தால் போதும் என்று நீங்கள் நினைக்கின்ற அளவுக்கு ஆகலாம். சற்று கவனம். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி, லாபம் நஷ்டம் எதையும் காட்டவில்லை.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த வேலையை நீங்கள் வெற்றிகரமாக முடிக்கும் நாள். நீங்கள் நினைத்தது போல சில செயல்கள் நடக்கும் நாள். தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு பெருமை சேரும் நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரைகுறையாக எதுவும் முடியும் நாளாக காட்டுகிறது. முழுமையாக இன்று எதையும் செய்ய முடியவில்லை. உங்களுக்கு தகுதி இருந்தும் உங்களால் முடிந்தும் ஏனோ அது முடியாமல் போகிறது. கூடுதல் கவனம், கூடுதல் முயற்சி, கூடுதல் உழைப்பு கண்டிப்பாக தேவை. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு நல்ல காரியத்தை நல்லபடியாக நீங்கள் முடித்ததால் ஒரு பெருமை உங்களுக்கு வந்து சேரும். பெருமை மிகுந்த நாள் இந்த நாள் உங்களுக்கு. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த வாக்கை நிறைவேற்ற முடியவில்லை. நீங்கள் ஆசைப்பட்டீர்கள், செயலும் புரிந்தீர்கள், ஆனால் விதி வழிவிடவில்லை. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகள் வருகின்றன. ஒதுங்கவும் கூடாது, தலையிடவும் முடியவில்லை. தத்தளிப்பு நிறைந்த நாள் இந்த நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா வெற்றி கிடைக்கும் நாள். கிடைத்த அந்த வெற்றியால் மனம் மகிழும் நாள் இந்த நாள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் மனதுக்கு பிடித்தவர்களுக்காக ஒரு சில கஷ்டங்களை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டிய கட்டாயம் ஏற்படும் நாள்.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறவுகளால் உங்களுக்கு நன்மை கிடைக்கும் நாள். நண்பனோ நண்பியோ சொந்தக்காரர்களோ கணவனோ மனைவியோ யாரோ ஒருவரால் இன்று உங்களுக்கு நல்லது, சந்தோஷம் கிடைக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு துன்புறுத்தும் துன்பம் இன்று உங்களுக்கு ஏற்படும். உடல் அளவில் அல்லது உள்ளத்தளவில் இது உங்களுக்கு இன்று ஏற்பட இருக்கிறது. கூடுதல் கவனம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றி. இந்த நாள் போட்டியில் பந்தயத்தில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் நாள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற நீங்கள் விரும்பாத ஒரு பெயர் மற்றவர்களால் உங்களுக்கு இன்று ஏற்படுத்தப்படுகின்றது. சற்று கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புகழ் கூடும் நாள். மற்றவர்களுடைய எதிர்பார்ப்பை இன்று நீங்கள் பூர்த்தி செய்வீர்கள். இதனால் புகழ் உண்டு. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீட்டுக்கு தேவையான அல்லது உங்களுக்கு தேவையான அதி முக்கியமான பொருள்களை நீங்கள் வாங்கும் அல்லது பெற்றுக்கொள்ளும் நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, வாகனம், ஆபரணம் போன்ற விஷயங்களில் தேவையற்ற செலவீனங்கள் இன்று உங்களுக்கு ஏற்படலாம். படிக்கின்ற மாணவர்கள் இன்று தேர்வு என்று எழுதினால் ஞாபக மறதி ஏற்படவும் வாய்ப்பு உண்டு. எனவே ஒரு முறைக்கு பல முறை மனப்பாடம் செய்துவிட்டு போகவும்.
உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது செயல்பாடுகள் எது நடக்க வேண்டும், எது கிடைக்க வேண்டும் என்று எண்ணி நீங்கள் செயல் புரிந்தீர்களோ அது அப்படியே நடக்கும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் எதை நினைத்து முயற்சி செய்தீர்களோ செயல்பட்டீர்களோ அது அவ்வளவு எளிதில் வருவதாக காட்டவில்லை. கடும் முயற்சி தேவை. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் பண தேவை முழுமையாக பூர்த்தியாகும் மற்றும் கொடுத்த வாக்கை நீங்கள் நிறைவேற்றும் நாள் இந்த நாள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நன்றாக ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். யார் மனதையும் புண்படாமல் பேச வேண்டும் என்பதில் மட்டும் இன்று உங்கள் குறி இருக்கட்டும். ஏனென்றால் உங்கள் பேச்சால் ஒரு சிலர் காயப்படக்கூடும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் அருமை பெருமை பிறரால் பேசப்படும் நாள் இந்த நாள். நல்ல நாள் இந்த நாள் உங்களுக்கு. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எல்லா தகுதி இருந்தும் நாம் ஏன் புறக்கணிக்கப்படுகின்றோம் என்ற கேள்விக்கு பதில் கிடைக்காத நாள் இந்த நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செலவு செய்ய வேண்டிய ஒரு கட்டம் ஏற்பட்டால் ஒத்தி போடுவது நல்லது. இல்லை கண்டிப்பாக செலவு செய்துதான் தீர வேண்டும் என்று இருந்தால் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து பின் செயல்படுங்கள்.
அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.